இந்த ஆட்சியை எதிர்க்கணும், மறு அவர் வந்து இந்த ஒரு பிரதான ஒரு எதிர்க்கட்சியை உருவாகணுங்கிற நம்பிக்கையில் அவருடைய ரசிகர்களுக்கும் சரி அவரை பின்தொடர்களுக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படுறதுக்காண்டி இது மாதிரி பண்ணி ஒரு பரபரப்பு அரசியலை எப்படி அண்ணாமலை செய்கிறாரோ அதே மாதிரி சகோதரர் விஜயும் செஞ்சிருக்கலாம்.
அதை ஒரு வாக்குறுதியா கொடுத்து மக்களை ஏமாத்திட்டாங்க. எத்தனை காலம் தான் என்னை ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே அப்படின்ற வரிகள் வந்து ஆளுங்கட்சியினருக்கு பொருத்தமா இருக்குன்னு ட்வீட் போட்டிருக்காங்க.
அதாவது அன்பு சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நன்கு படித்தவர், ஒரு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க அவருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, நான் அதாவது இந்தியா கூட்டணி சார்ந்த நாங்கள் இப்போ தமிழ் தமிழ்நாடு பொறுத்து உங்களுக்கே தெரியும், திமுக தலைவர் தலைமையிலான இந்தியா கூட்டணி நாங்களும் இடம்பெற்றிருக்கிறோம். நாங்கள் அன்றைக்கி நாடாளுமன்ற தேர்தலில் நீட் தேர்வு கண்டிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை நாங்கள் அதை நீக்குவோம்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். உண்மைதான் அது ஒன்று. அது நீ எங்களுடைய இந்திய அளவில் எங்களுடைய கூட்டணி தலைமை வந்து காங்கிரஸ் தலைமை, நம்முடைய காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவர் நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தியும் பொறுத்த வரைக்கும் அவரும் அதை சொல்லியிருந்தார். நீட்டு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை நாங்கள் கண்டிப்பாக இந்தந்த மாநிலங்கள் நீட் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க, அந்த மாநில அதிகாரத்துக்கு நாங்கள் விட்டுறோம். நாங்கள் உதாரணம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீட் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக அதை நாங்கள் கண்டிப்பாக அமுல்படுத்துவோம்னு யார் அவர் காங்கிரஸ் இயக்கத்தோட தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறாரு. என்னென்ன எங்களுக்கு என்னென்னா, இந்த தடவை வந்து நாங்கள் பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்த்த வெற்றி கிடையாது. நாங்கள் நினச்சி இந்த தடவை நாங்கள் வெற்றி பெறுவோம், இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் வந்து அதில் வெற்றி பெற முடியவில்லை. இன்னைக்கு பாஜக தலைமையில் இன்னைக்கு ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சு அமைச்சிருக்கிறாங்க. நாங்கள் அங்கே நாடாளுமன்ற கூட்டத்தோட நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரி நாங்கள் இதை தொடர்ந்து இதை குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது என்ன ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையில் நம்முடைய முதலமைச்சராக இருக்கட்டும், எங்களுடைய இந்தியா கூட்டணி சார்ந்த அனைத்து தலைவர்களும் அந்த இதை கோரிக்கையை வச்சிருந்தாங்க, நான் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஆட்சி மாற்றம் நடைபெறவில்லை. இன்னைக்கு பிஜேபி தான் இருக்கிறாங்க இன்னைக்கு இன்னைக்கு ஆனால் வந்து நாளடைவில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு அடுத்த அடுத்த ஒரு தேர்தல் ஏதோ ஒரு இல்லை இந்த இவங்க கூட்டணி ஆட்சி தான் ஏதோ ஒரு இதில் வந்து இந்த ஆட்சி நீடிக்கும்னு சொல்ல கூட சொல்ல முடியாது. ஏதோ ஒரு இதில் ஆட்சி கவிழ்ந்தால் வந்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நீட் இருக்காதான் என்னுடைய இது சொல்ல முடியும். இது இது வந்து சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கே தெரியாது, தெரியாமல் கிடையாது. பட் ஏதோ ஒரு அரசியல் வந்திருக்கிற ஒரு பரபரப்புக்காண்டி கூட அவர் போட்டிருக்கலாம்.
இல்ல, நடிகர் விஜய் தொடர்ந்து திமுக விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு, குறை கூறிட்டே இருக்காரு. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
என்னங்க அவர் வந்து என்னன்னா அவர் வந்து இந்த ஆட்சியை எதிர்க்கணும், மறு அவர் வந்து இந்த ஒரு பிரதான ஒரு எதிர்க்கட்சியை உருவாகணுங்கிற நம்பிக்கையில் அவருடைய ரசிகர்களுக்கும் சரி அவரை பின்தொடர்களுக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படுறதுக்காண்டி இது மாதிரி பண்ணி ஒரு பரபரப்பு அரசியலை எப்படி அண்ணாமலை செய்கிறாரோ அதே மாதிரி சகோதரர் விஜயும் செஞ்சிருக்கலாம். அதுக்கான அவருடைய உரிமை. ஒரு அவர் இந்திய இந்த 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 தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் அரசியல் யார் வேணால் செய்யலாம். அவர் இன்னைக்கு ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவருடைய கருத்தை சொல்றாரு, அது அவரோட உரிமை. ஆனால் வந்து உங்களை போன்ற ஊடக ஊடகவியாளர்கள் பத்திரிகையாளர்கள் ஜனங்களுக்கு என்னன்னா எந்த இதை வச்சு அதை நாங்கள் சொன்னோம், நீட்டு வந்து நாங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக அதை நீட் இருக்காதுன்னு சொன்னோம். ஆட்சி மாற்றம் ஏற்படவில்லை. அதே நேரத்தில் இன்னைக்கு கூட்டணி ஆட்சி இருக்கு. இந்த இந்த ஆட்சி பொறுத்த வரைக்கும் ஐந்து வருடம் முழுவதும் முழுவதும் இருக்குமாங்கிறது கூட நம்ம சொல்ல முடியாது. அப்படி இல்லை ஆட்சி மாற்றம் ஏற்படும், கண்டிப்பாக அது நடக்கும்.
ஓகே.